ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம்.
சரி.
இந்த நட்சத்திரங்கள் ரிப்பீட்டடாக ஒரு குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு கிட்ட நீங்கள் போய் அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அமானுஷ கதைகளுக்கு பஞ்சமே இருக்காது.
ஆமாமா. ம்.
செவி வழிய செய்தியும் கேட்டிருப்பாங்க, அவங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்திலையும் அவங்க நிறைய பார்த்துருப்பாங்க.
ம். சரி.
ஆனால் அவங்களாலே அதை ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன் ப்ரூவ் பண்ண முடியாதுன்னா சயின்டிஃபிக்காக அதுக்கு டெஃபினேஷன் கிடையாது. இப்போது எனக்கு மட்டுமே, நான் மட்டுமே பார்க்குற ஒரு விஷயம்.
ம், ம்.
இப்போ நீங்கள் சினிமாஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு பூதம் இருக்கும். அந்த பூதம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளினுடைய கண்ணுக்கு மட்டும் தெரியும், ஓகேங்களா?
கண்ணுக்கு மட்டும் தெரியும். ஆமா, ஆமா.
அப்போது அந்த பூதம் ஏதாச்சும் ஒரு தகவலை கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தகவல் அவர் சொல்லுவார், கரெக்டாக இருக்கும்.
ம்.
இதை எப்படி சொன்னேன்னு கேட்டால் அந்த பூதம் என்கிட்ட சொல்லிச்சு அப்படிம்பாங்க.
சரி. ம்.
எல்லாரும் அங்கே பார்ப்பாங்க, அவங்களுக்கு அது தெரியாது.
தெரியாது.
உடனே என்னம்பாங்க, ஆய்வுக்குள்ளே போக மாட்டாங்க.
ம்.
சரி, பூதம் இருக்கோ இல்லையோ, அவர் எப்படி கரெக்டாக அந்த தகவல் சொன்னார் அப்படின்னு போக மாட்டாங்க, அவரை பைத்தியம்ன்றவாங்க.
ம். கரெக்ட்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இதுதான் வந்து அந்த அந்த குடும்பத்தினுடைய நிலை, அந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய நிலை.
ம். நிலை. ஓகே.
அவங்களால ஓரளவுக்கு மேலே வாய் திறக்க முடியாது.
சரி.
ஏன்னா அவங்க வந்து ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு இருப்பாங்க. ஏன் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்கிறேன் அப்படின்னா, ரியாலிட்டி உலகத்தில் ஒரு 50, அமானுஷ உலகம் இருக்குமா இருக்கு, அது வந்து ஒரு 50.
சரி. ஓகே.
அவங்களுடைய ரியாலிட்டி போர்ஷன் தான் வெளி உலகத்துக்கு தெரியுமே ஒழிய அவங்களுடைய அமானுஷ முகம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாது.
ம். தெரியாது.